எம்ப்ளாயர் வந்து pf கண்ட்ரிபியூஷனை தாமதமாக பே பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும்? அப்படி pf கண்ட்ரிபியூஷனை எம்ப்ளாயர் தாமதமாக பே பண்ணால் அவங்களுக்கு அபராதம் அல்லது தண்டனையை கொடுக்க முடியுமா? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு எம்ப்ளாயியோட pf அக்கௌண்ட்டில் ஒவ்வொரு மாதமும் எம்ப்ளாயர் வந்து pf கண்ட்ரிபியூஷனை பே பண்ணுவாங்க. இந்த pf கண்ட்ரிபியூஷனை எம்ப்ளாயர் எத்தனை நாட்களுக்குள்ளே பே பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு சேலரி பே பண்ண பதினஞ்சு நாட்களுக்குள்ளே பே பண்ணணும். பொதுவாக எல்லா எம்ப்ளாயர்ஸுமே pf கண்ட்ரிபியூஷனை மாதம் மாதம் கரெக்டாக பே பண்ணிடுவாங்க. அப்படி pf கண்ட்ரிபியூஷனை கரெக்டாக பே பண்ணுறாங்க அப்படின்றத நீங்கள் உங்களோட pf பாஸ்புக்கை லாகின் பண்ணி செக் பண்ணிக்கலாம். சப்போஸ் ஒரு எம்ப்ளாயர் வந்து எம்ப்ளாயிக்கு பே பண்ண வேண்டிய pf கண்ட்ரிபியூஷனை கரெக்டாக பே பண்ணாமல் மாத கணக்கில் டிலே பண்ணுறாங்க அப்படின்னா அந்த எம்ப்ளாயர் மேலே pf ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அப்படி கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கப்புறம் epfo தரப்பிலிருந்து விசாரணை பண்ணி அந்த எம்ப்ளாயர் மேலே ஆக்ஷன் எடுப்பாங்க. எம்ப்ளாயர் கிட்ட இருந்து pf கண்ட்ரிபியூஷனை பெறுவது ஒவ்வொரு எம்ப்ளாயியோட உரிமை. எம்ப்ளாயர்ஸ் வந்து ஒவ்வொரு மாதமும் pf கண்ட்ரிபியூஷனை கரெக்டாக பே பண்ணணும். அப்படி பே பண்ணாமல் டிலே பண்ணாங்க அப்படின்னா அது சட்டப்படி குற்றம். அப்படி டிலே பண்ணுற எம்ப்ளாயர்ஸ்க்கு epfo சட்டத்தின்படி இன்ட்ரெஸ்ட், பெனால்டி, கிரிமினல் குற்றச்சாட்டுகள் மற்றும் சிறை தண்டனை விதிக்கப்படும். E P F O Act nineteen fifty two section seven Q மற்றும் ஃபோர்டீன் பி படி எம்ப்ளாயர்ஸ் மேலே ஆக்ஷன் எடுக்க இபிஎஃப்ஓக்கு சட்டப்பூர்வமான அதிகாரம் இருக்குது. pf கண்ட்ரிபியூஷனை பே பண்ண எம்ப்ளாயர்ஸ் டிலே பண்ணாங்க அப்படின்னா டிலே பண்ணுற காலத்துக்கு ஏற்ற மாதிரி அதுக்கான இன்ட்ரெஸ்ட்டை வசூலிப்பாங்க. அந்த டிலே பண்ணுற டைம் வந்து ரெண்டு மாதத்துக்கும் குறைவாக இருந்துச்சு அப்படின்னா வருஷத்துக்கு அஞ்சு பர்சன்ட் வீதம் வசூலிப்பாங்க. சப்போஸ் டிலே பண்ண டைம் வந்து ரெண்டு மாதத்திலிருந்து நாலு மாதத்துக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா பத்து பர்சன்ட்டும், நாலு மாதத்திலிருந்து ஆறு மாதத்துக்குள்ளே இருந்தால் பதினஞ்சு பர்சன்ட்டும் வசூலிப்பாங்க. pf கண்ட்ரிபியூஷனை ஆறு மாதத்துக்கு மேலே பே பண்ணாமல் டிலே பண்ணாங்க அப்படின்னா இருபத்தஞ்சி பர்சன்ட் வரைக்கும் இன்ட்ரெஸ்ட்டை வசூலிப்பாங்க. epfo வந்து இதுக்கான ஒரு சர்க்குலரை ரெண்டாயிரத்தி பத்து ஆகஸ்ட் மாதத்தில் வெளியிட்டு இருக்காங்க. மேலும் ரீசண்டாக இபிஎஃப்ஓவோட அஃபிஷியல் ட்விட்டர் பேஜ்லேயும் இதை ஷேர் பண்ணியிருக்காங்க. இதுக்கான லிங்க் வந்து டெஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உங்களோட pf அக்கௌண்ட்டில் ஒவ்வொரு மாதமும் pf கண்ட்ரிபியூஷனை கரெக்டாக பே பண்ணுறாங்களா அப்படின்றத pf பாஸ்புக்கை லாகின் பண்ணி செக் பண்ணலாம். இந்த வீடியோவில் pf பற்றின ஒரு பயனுள்ள தகவலை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.